எனக்கு பிரியமான என் மகளே, என் மகனே, சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை தினமும் விசுவாசியுங்கள். உங்களுக்கு தினமும் அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த நாள் எனக்கு அற்புதத்தின் நாள், இது ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் எனக்கு இது உண்டு பண்ணின நாள் என்று கர்த்தராகிய என்னை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு அற்புதங்களை செய்வார் என்று நீங்கள் விசுவாசித்து பாருங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். இன்றைக்கு உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என்று எழுதியிருக்கபடியாக நீங்கள் கர்த்தராகிய என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்களுடைய இடுக்கண்களுக்கெல்லாம் உங்களை நீங்கலாக்கி உங்களை ரட்சிப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். இன்று ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என் ஜனமாகிய நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். கர்த்தராகிய நான் உங்களுடைய ஜெபத்திற்கு செவி கொடுப்பேன். உங்களுக்கு அற்புதங்கள் நிகழ வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் கர்த்தராகிய என்னை நோக்கி கூப்பிட வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் என்ன இக்கட்டான காரியங்களில் இருக்கிறீர்கள்? கடன்காரர்கள் உங்களை நெருக்குகிறார்களா? சத்துருக்கள் உங்களை பயம்புறுத்துகிறார்களா? வேலை செய்யும் இடத்திலே உன்னுடன் வேலை செய்பவர்கள் உங்களை கடினப்படுத்துகிறார்களா? ஊழியம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய ஊழியத்தை கெடுக்கிறார்களா? வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபாரத்தை கெடுக்கிறார்களா? உன்னுடைய சத்துருக்கள் உங்களுக்கு எவைகளை செய்தாலும் நீங்கள் கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள். நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களை இங்கு இந்த இக்கட்டான காலகட்டத்தில் இருந்து எங்களை மீட்டுக் கொள்ளுங்கள் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு கர்த்தராகிய என்னால் மட்டுமே முடியும். நீங்கள் என்னை விசுவாசியுங்கள். அதன் பலனாய் நீங்கள் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெறுங்கள். என்னை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்கள். என் ஜனமாகிய நீங்கள் ஜெப வாழ்க்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று எழுதியிருக்கபடியாக நான் உங்களுடன் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்னை நாட வேண்டும். நீங்கள் கர்த்தராகிய என்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நான் உங்களுடைய உள்ளத்திலே இருப்பேன். உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை தேவை என்றால் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டும், என்னை தேட வேண்டும். என் ஜனமாகிய நீங்கள் எப்பொழுதும் தேவ சமூகத்திலே வாழக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் தினமும் அதிகாலையிலே எழுந்து கர்த்தராகிய என்னை தேட வேண்டும். அப்பொழுது நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்க வாழ்க்கையில் வாழ்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதுமே ஜெயத்தினை பார்ப்பீர்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்தில் இருந்து எடுத்துப் போட மாட்டான் என்று எழுதியிருக்கபடியாக கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷமானது உங்களுக்கு நிரந்தரமானது, நிலையானது. நான் கொடுத்த சந்தோஷத்தினை உங்களிடத்தில் இருந்து யாராலும் பிரித்துச் செல்ல முடியாது. யாராலும் உங்களிடத்தில் இருந்து சந்தோஷத்தினை எடுத்து போட முடியாது. சத்ருவானவன் உங்களை துக்கப்படுத்தி காயப்படுத்தினாலும் நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன்.
நீங்கள் கர்த்தராகிய என்னை துதியுங்கள். உங்களிடத்தில் இருந்து பிசாசானவன் சந்தோஷத்தை எடுக்க முற்படுவான். நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், உன்னாலே என்னிடத்திலிருந்து சந்தோஷத்தை எடுத்து போட முடியாது. எனக்கு இந்த சந்தோஷத்தை கொடுத்தது கர்த்தர். கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லுங்கள். யார் உங்களைப் பற்றி என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தைரியமாக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழுங்கள். கர்த்தர் உங்களை குறித்து என்ன நினைக்கிறார் என்பதே என் ஜனமாகிய உங்களுக்கு முக்கியம். நான் உங்களை எப்பொழுதும் சந்தோஷமாக வைக்கக்கூடியவர். எதற்கு துக்கமாயிருக்கிறீர்கள்? உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்துப் போட முடியாது. உங்களுக்கு வரக்கூடிய அநேக பிரச்சனைகளுக்கு நீங்கள் அதை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய அநேக பிரச்சனைகளை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் எப்பொழுதுமே என்னுடனே இருக்கிறார். பிசாசானவன் என்னிடத்திலிருந்து என் சந்தோஷத்தை எடுத்துக்கொள்ள முடியாது என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் என்னை மனமகிழ்ச்சியாய் வைத்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று எழுதியிருக்கப்படியாக உங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருகுவதற்கு கர்த்தர் ஆகிய நான் உங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் வழங்குகிறேன். நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். அந்த வாக்கினை விசுவாசித்து என்னிடத்தில் ஜெபித்தால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தராகிய நான் விருத்தியாக்குவேன். நீங்கள் வேத வசனத்தின்படி வாழ்ந்தால் உங்களுடைய ஆயுள் நாட்கள் நீடித்திருக்கும். நீங்கள் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தாவே, என்னை மன்னித்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்று என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு உதவி செய்வேன்.